மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு இதுவரையில் சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த ஆட்சியிலும் செய்ய முடியாத, எந்த ஆட்சியின் பார்வையும் திரும்பாத வடசென்னையின் பக்கம் திரும்பியதன் காரணமாக ஆறாயிரம் கோடிக்கு மேலாக அந்த மாவட்டத்துடைய வளர்ச்சியை மையப்படுத்தி அன்றைக்கு அடிக்கல் நாட்டுகின்ற பொழுது முதலமைச்சர் சொன்னார், குறைகள் சொல்பவர்களிடம் நிறைகளை காணுகின்ற ஆட்சி, வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேவை புரிகின்ற ஆட்சி, எங்கள் எங்கள் மீது வசைப்பாடுபவர்களும் எங்களை வாழ்த்துவார்கள் என்றார். அதற்கு ஒரு நிகழ்வு தான் எப்பொழுதுமே எங்களை தூற்றிக்கொண்டே இருந்த மதுரை ஆதீனம் அவர்கள் இந்த துறையினுடைய செயல்பாடுகளை, மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அளப்பரியா ஆற்றலை, நம்முடைய துணை முதலமைச்சர் அவருடைய வேகமான போர்க்கால நடவடிக்கைகளை மனம் திறந்து பாராட்டியிருக்கின்றார். உண்மையை பேசிய ஆதீனத்திற்கு துறையின் சார்பிலும் தனிப்பட்ட முறையில் என் சார்பிலும் வசைபாடுபவர்களையும் வாழ்த்த செய்கின்ற ஆட்சி, பணிகளால் உழைப்பால் வாழ்த்த செய்கின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற திராவிடர் மாடல் ஆட்சி என்பதற்கு நேற்றைய நிகழ்வு ஒரு உதாரணம்.
சார், எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்டி காத்து வந்த இயக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எடப்பாடி முடிவுரை எழுதி விடுவார்னு நேத்து டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஒரு சில நேரங்களில் டிடிவி தினகரன் வாக்குகள் பலித்திருக்கின்றது. அந்த வகையிலே இதையும் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
சிதம்பரத்துல ரெண்டாயிரம் ஏக்கர் பொது தீட்சிதர்கள் விற்பனை செய்ததா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனா இருபது ஏக்கருக்கு தான் அறநிலையத்துறை ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கிறதா ஒரு தகவல் சொல்றாங்க. ஆவணங்கள் உங்ககிட்ட இல்லையா, இல்ல சமர்ப்பிக்கவே
இல்லை, நிச்சயமாக அறநிலையத்துறையின் சார்பில் நாங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்த என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்று நாங்கள் தாக்கல் செய்வதற்குண்டான அனைத்து ஆவணங்களையும் விரைவாக தாக்கல் செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் உள்ளதால் அதிகப்படியாக இது குறித்து கருத்து கூற இயல முடியாத நிலை இருக்கின்றது. எங்களை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் அன்றைக்கு சொன்ன அதே கூற்றைத்தான் இன்றைக்கும் சொல்கிறோம். சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலில் அனைத்தும் முறையாக நடந்தால் அரசு எதிலும் தலையிடாது. இந்த அரசை பொறுத்தளவில் தவறு எங்கு நேர்ந்தாலும், மக்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு என்றாலும் அந்த பாதிப்பை களைவதற்கும் தவறுகளை சரி செய்வதற்கும் நிச்சயமாக சட்டத்திற்குட்பட்டு இந்த ஆட்சியும் இந்து சமய அறநிலையத்துறையும் நடவடிக்கை எடுக்க தயங்காது என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி கூறுகிறோம்.
டிஎம்கே பீரியட் வந்ததுலேருந்து டுவெண்ட்டி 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 ஒன்ல இருந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் அறநிலையத்துறைக்கும் ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. ஒரு நாலஞ்சு வருஷமா நாலஞ்சு வருஷமா இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா? சிதம்பரம் நடராஜர் கோவில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில்.
எப்போ வருங்கிறதா மக்களுடைய கருத்தா இருக்குது. எப்போ
இல்லை, திரும்ப சொல்கிறேன், சிறப்பாக நடைபெறுகின்ற திருக்கோயில்கள், பரம்பரை அறங்காவலர்கள் தர்மகர்த்தாக்கள் இருக்கின்ற திருக்கோயில்கள், இது போன்ற திருக்கோயில்களை இந்து சமய அறநிலையத்துறை எடுக்க வேண்டும் என்று எந்த காலத்திலும் எண்ணாது மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் எங்களுக்கு அதைத்தான் அறிவுறுத்தியிருக்கின்றார். பக்தர்களுக்கு தனிப்பட்ட வகையில் திருக்கோயிலை சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நபர்களால் குந்தகம் விளைவிக்கின்ற பொழுதோ, அங்கு இருக்கின்ற பூஜை புனஸ்கார நடைமுறைகள் பின்பற்றாத போதோ, முறையாக கணக்கு வழக்குகள் சரிவர இல்லாத போதோ, அத்துமீறல்கள் நடைபெறுகின்ற பொழுது இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தின்படி தலையிடுவதற்கு எல்லா வகையிலேயும் உரிமை இருக்கின்றது. சிதம்பரம் நடராஜர் கோயிலை கைப்பற்ற வேண்டும் என்பது துறையினுடைய அரசினுடைய எண்ணம் அல்ல. அங்கு நடைபெறுகின்ற அசம்பாவிதங்களை, குற்றங்களை தடுக்க வேண்டும் என்பதுதான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அரசினுடைய எண்ணங்கள். இந்த சட்ட போராட்டம் என்பது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தொடங்கியது அல்ல. இது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. முடியாத பல பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதி முற்றுப்புள்ளி காண்பவர் எங்களுடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இந்த பிரச்சனையையும் சட்ட போராட்டத்தின் மூலம் முடிவுக்கு கொண்டு வருவார். துறையும் அதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒவ்வொரு கோயில் ஃபெஸ்டிவல்லையும் நம்ம பப்ளிக் வந்து அதிகமாக அந்த பிளாஸ்டிக்ஸ், யூஸ் அண்ட் த்ரோ plastics அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
சார், முன்னாள் அமைச்சர்
திருவண்ணாமலை கோயிலில் அன்னதானம் கொடுக்கக்கூடிய பக்தர்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்கோமா, பிளான் பண்ணிருக்கோமா சார்?
நிச்சயம் கடந்த மாதம் நடந்த இரண்டு ஆய்வுக் கூட்டங்களிலும் அதை பாக்கு மட்டைகள் கொண்ட அந்த உணவு பரிமாறுகின்ற அட்டைகளை பயன்படுத்த வலியுறுத்தி இருக்கின்றோம். பல லட்சம் மக்கள் கூடுகின்ற இந்த இடங்கள் ஆக இருந்தாலும் உணவு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுடைய சான்றுகளை பெற்றுத்தான் ஆங்காங்கே அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்று கூட நாங்கள் அறிவுறுத்தியிருக்கின்றோம். அப்படி தன்னார்வலர்களும் திருக்கோயிலின் சார்பில் நடைபெறுகின்ற அன்னதானத்திற்கும் இந்த கட்டுப்பாட்டை விதித்திருக்கின்றோம். அதை முழுமையாக பின்பற்றுவதற்கும் இன்றைக்கு அறிவுறுத்த இருக்கின்றோம். அதேபோல் இப்படி சேருகின்ற குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்கு சிறப்பு பணியாளர்களையும் நியமித்திருக்கின்றோம். மாநகராட்சி நகராட்சி சார்பிலும் அந்த மாவட்டத்தை ஒட்டி இருக்கின்ற மாவட்டங்களில் இருக்கின்ற தூய்மை பணியாளர்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்த அறிவுறுத்தியிருக்கின்றோம். எல்லா வகையிலேயும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இந்த தீபத்தன்று வரும் என்பதை கணக்கிட்டு பக்தர்களுக்கு எந்த விதமான அசௌகரியமும் ஏற்படக்கூடாது என்று திட்டமிட்டு அனைத்து பணிகளையும் விரைவாக முடுக்கிவிட்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று மாலையும் அங்கு ஆய்வுக் கூட்டம் நடைபெற இருக்கின்றது.
சார் முன்னாள் அமைச்சர் சார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திமுக அரசு ஊழல் அரசு, முதல்வரும் துணை முதல்வரும் ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு சார். எப்படி பாக்குறீங்க?
இந்த முதல்வரை போல் அதிர்ந்து பேசாத ஒரு முதல்வரை யாரும் கண்டிருக்க முடியாது. கருணையின் உறைவிடமாக, மனித நேயத்தின் மாண்பாளராக இருப்பவர் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள். துணை முதலமைச்சரை எடுத்துக்கொண்டால் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடே காட்சியளித்துக் கொண்டிருப்பார். இதுவரையில் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட யாரையாவது அதிர்ந்து பேசினார் என்று காட்டுங்கள் பார்க்கலாம். ஆணவம் என்பது எங்களுக்கு எந்த காலத்திலும் வந்தது கிடையாது. நம்முடைய அமைச்சர் தான் ஆணவத்தின் உச்சியிலே இருக்கின்றார். வார்த்தை பிரயோகம் என்பது ஒரு முறை கூட அவர் உண்மை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அன்பார்லிமெண்ட் வேர்டு எதுவோ அதைத்தான் பயன்படுத்தக்கூடியவர் நீங்கள் சொன்ன அந்த முன்னாள் அமைச்சர் அவர்கள். திமுகவை பொறுத்தளவில் இது வளர்ந்து வருகின்ற இயக்கம். கடந்த தேர்தலில் இன்றைக்கு குற்றச்சாட்டு சொல்லி அமைச்சர் சொன்னார், எங்களுடைய இயக்கத்தின் தலைவர் எங்கள் ஆருயிர் தளபதி அவர்களை எதிர்த்து நானே போட்டியிடுவேன், என்னை எதிர்த்து அவர் போட்டியிட ராயபுரத்தில் தயாரா என்றார். அப்பொழுது எங்களுடைய முதலமைச்சர் ஒரு கருத்தை சொன்னார், உன்னை எதிர்த்து நான் சாதாரணமான ஒரு தொண்டனை நிற்க வைத்து உன்னை வெற்றி கொள்வேன் என்பார். யாரென்றே அறிமுகம் இல்லாத ஐடி மூர்த்தியை களமிறக்கினார். அவரிடமே தோற்று ஓடியவர்தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த நபர். ஆகவே அவர் கூற்றுக்கெல்லாம் பெரிய விளம்பரம் நமக்கு தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. முடிந்தால் அவர் அதே ராயபுரத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு வரட்டும். அதன் பிறகு இது போன்று ஏதாவது கேள்விகள் எழுப்பினால் பதில் சொல்ல தயாராக இருக்கின்றோம்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.